குலதெய்வ வழிபாடு தேவையானது.
ஆ.
ஏன் தேவையானது அப்படின்னா, நம்ம இங்கே வாழ்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று ஒரு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி வேணும் இல்லைங்க. இந்த குலதெய்வ தோஷம், குலதெய்வம் சாபம் இருக்குது, குலதெய்வம் மறைஞ்சிருக்குது, கூப்பிட்டு வந்து விட்றோம் வீட்டில் அப்படின்றது ஏதோ பிள்ளை காணா போன பிள்ளையை கூப்பிட்டு வந்து விட்ற மாதிரி சிலர் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதே மாதிரி குலதெய்வ கோ கோபத்துக்கு ஆளாகிட்டோம் அப்படிங்கிறது, கோ தெய்வத்துக்கு எப்படி கோபம் வரும்?
ம்.
நீங்கள் உங்களுடைய பூர்வீகத்திலேருந்து வந்த மரபுகளை புரிந்து கொள்வதற்காக நீங்கள் எந்த இடத்துல வாழ்ந்தீங்க, எந்த இடத்துல வளர்ந்தீங்க, உங்களுடைய மரபுகள் என்ன, உங்கள் சித்தப்பா பெரியப்பாவுடைய போக்குகள் என்ன, அவங்களுடைய சிந்தனைகள் என்ன, அவங்க என்ன மாதிரி வாழ்ந்தாங்க, இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ஒரு தப்பு இல்லையே. இதை வந்து மித்தாலஜியோட, இதை வந்து மர்மங்களோட போய் கொண்டு போய் முடிச்சு போட்டு இதை ஜோசியத்தோட பிறவி karma வோட முடிச்சு போடுறதுங்கிறது வந்து த தவறான ஒரு சிந்தனை. ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்துட்டா முனி, கருப்பு, ரொம்ப ஒரு மாதிரி டார்க்கான ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஒரு கடவுள் வழிபாடு இருக்குது. ஆனால் வந்து இதில் பெண் தெய்வங்கள் எல்லாருக்குமே, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருக்குமே பெண் தெய்வங்கள் தான் குலதெய்வமாக வருது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, உங்களோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஆனா குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்றது? ஐயோ நான் வந்து வேற மதத்துல பிறந்திருக்கேன், இல்ல எனக்கு வந்து என் குலதெய்வ வழிபாடு என்ன அப்படின்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழம்பி போயிருக்கோம். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, சில பேர் சொல்லுவாங்க குலதெய்வத்தோட கோவத்துக்கு ஆளாயிட்டீங்கன்னா வந்து உங்களோட ஃபேமிலி வந்து நிறைய விஷயத்துல தலை தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம ராஜநாடிகா பார்த்திபன் சார் வந்திருக்காரு. அவர் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு ரொம்ப சிம்பிளான முறையில வந்து வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு சூப்பர் சொல்யூஷன் கொடுப்பாரு. ஸோ இந்த குலதெய்வத்துக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், இந்த குலதெய்வ வழிபாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
குலதெய்வ வழிபாடு தேவையானது.
ஆ,
ஏன் தேவையானது அப்படின்னா, நம்ம இங்கே வாழ்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று ஒரு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி வேணும் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ நான் பிறந்த குலத்தை, நான் பிறந்த எப்படி நம்ம தமிழர்கள் அப்படின்னு பெருமை கொள்கிறோமோ, நான் எப்படி இந்தியன்னு பெருமை கொள்கிறேனோ, அது மாதிரி நான் வந்து இந்த ஜாதியில் பிறந்தேன்றது ஒரு பெருமை, இந்த குலத்தில் பிறந்தேன்றது ஒரு பெருமை, அந்த குலத்தினுடைய அடையாளங்கள் பெருமை.
ம்.
இல்லைங்களா? அதை வந்து நம்ம வந்து பெருமை பாட்டி அடுத்தவனை சிறுமைப்படுத்துறதுக்கான அந்த பெருமைகள்ல நான் சுயமாக என்ன பெருமை பாடிக்கிறேன் இல்லைங்களா?
அது என்னவோ உண்மைதான்.
ஏன் ஆமாம், என் பையனுக்கு வந்து நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்றதுக்காக நான் என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களையுமே வந்து தாழ்த்தி பேசுகிறேன்ற அர்த்தம் இல்லை.
ம்
என் பையனுக்கு நான் தானே சர்டிஃபிகேட் கொடுக்கணும், எனக்கு நான் தானே பெருமை பாடிக்கணுன்ற அளவில் இது வந்து தேவையானா தேவை.
ம்
ஆனால் இதை வச்சு செய்யப்படக்கூடிய பயமுறுத்தல் வேலைகள் பொய்யானது. இந்த குலதெய்வ தோஷம், குலதெய்வம் சாபம் இருக்குது, குலதெய்வம் மறைஞ்சிருக்குது, கூப்பிட்டு வந்து விட்றோம் வீட்டில் அப்படின்றது ஏதோ பிள்ளை காணா போன பிள்ளை கூட்டு வந்து விடுற மாதிரி சிலர் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
அதே மாதிரி குலதெய்வ கோ கோபத்துக்கு ஆளாயிட்டோம் அப்படிங்கிறது, கோ தெய்வத்துக்கு எப்படி கோபம் வரும்?
ம் அதுதான் தெரியல சார்.
தெய்வத்துக்கு கோபம்லாம் வராது, உக்கிரம்லாம் ஆகாது, ஓகேங்களா? உக்கிரம் யாரை கண்டு ஆகும்னா அரக்கர்களை கண்டு. நான் சொல்கிறது அரக்கனும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கெட்டது பண்ணால் அதை கண்டு உக்கிரம் அடையலாமே தவிர நல்லது உங்கள் மறந்துட்டீங்கன்றதுக்காக எப்படிங்க உக்கிரம் அடைய முடியும்? மறக்க மறக்கிறதுங்கிறது மனிதனுடைய நோயின்றது, இயற்கை நோய்ங்கிறது தெரியும் இல்லையா தெய்வத்துக்கு?
ம்
அதுவும் இல்லாமல் உங்களை மறைக்க வச்சதுக்கான காரணமும் தெய்வம் தானே.
ஆமா.
அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் காரணம் தெய்வம் அப்படிங்கிற கூடிய நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த குழப்பம் வராது.
ம்
அப்போ உங்களை மறக்க வச்சதா தான், மறைந்து போக வச்சதா தான், உங்களை ஊரை விட்டு வெளியேற்றி விட்டதா தான்ற மாதிரி நம்பிக்கை வந்துருச்சுன்னா அது அதை வந்து தப்பு பண்ணிட்டோன்ற ஒரு குற்றுணர்வு வராது.
<laughs> ஆ
இப்போ என்ன பிரச்சனைனா, உங்களை குற்றுணர்வுக்கு ஆளாக்குனா தான் உங்களை வச்சு சம்பாதிக்க முடியும்னு ஒரு ஒரு டீம் ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால உங்களுடைய எல்லாத்தையும் கோ தோஷமாகவும் சாபமாகவும் குற்றமாகவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய பூர்வீகத்திலேருந்து வந்த மரபுகளை புரிந்து கொள்வதற்காக நீங்கள் எந்த இடத்துல வாழ்ந்தீங்க, எந்த இடத்துல வளர்ந்தீங்க, உங்களுடைய மரபுகள் என்ன, உங்கள் சித்தப்பா பெரியப்பாவுடைய போக்குகள் என்ன, அவங்களுடைய சிந்தனைகள் என்ன, அவங்க என்ன மாதிரி வாழ்ந்தாங்க, இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ஒரு தப்பு இல்லையே, அது இன்னும் கொஞ்சம் பெருமை தான்.
ம் ஆமா.
ஆனால் வந்து இதை வந்து மித்தாலஜியோட, இதை வந்து மர்மங்களோட போய் கொண்டு போய் முடிச்சு போட்டு இதை ஜோசியத்தோட பிறவி karma வோட முடிச்சு போடுறதுங்கிறது வந்து த தவறான ஒரு சிந்தனை.
ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் குலதெய்வம் கும்பிட்டா நல்லா இருப்போம், குலதெய்வம் கும்பிடாட்டினா நல்லா இருக்க மாட்டோம்னு சொல்கிறதே முட்டாள்தனம். அப்படிலாம் எதுவும் கிடையாது. அப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் முகமதியர்கள் படையெடுத்து வந்து ஒரு ஒரு சாரார இந்த பக்கமாக நார்த் சைடு ஃபுல்லாக க முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க நிறைய பேர்.
ம்
அப்போ முஸ்லீமாக மாற்றினாங்களே, அவங்க முஸ்லீம் மாறினவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க இல்லைங்களா?
<laughs>
அது வந்து நான் வந்து மதத்துக்காக சொல்லலை. இது இது வந்து ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டாங்க, தெரியாமல் தப்பு பண்ணிட்டான். அவன் வந்து என்ன பிளான் பண்ணியா மறந்தான். அவனுடைய வாழ்க்கையில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஒரு மைக்ரேட் ஆகிறான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்றான் புலம்பெயர்றான்.
ம் மைக்ரேட் ஆகுறது கரெக்ட்.
அவன் என்ன காரணத்துக்காக அங்கேருந்து வந்து மாறி வந்தானோ, என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வந்தானோ, பஞ்சம் பட்டினி இதுக்காக வந்தானோ, இல்லை அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில் வீட்டில் இருக்கவங்களாம் திட்டி அவனை வந்து தண்டச்சோறுன்னு சொல்லி அவன் திருப்பூருக்கு போய் மெட்ராஸுக்கு வந்து பெங்களூருக்கு போய் அவன் எங்கெங்கேயோ கடந்து அவனுடைய குடும்பத்தை நிலைநிறுத்தி வேற ஊரில் வந்து நின்று நிலச்சி சம்பாரித்து செட்டில் ஆகி வீடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது அவனை கூப்பிட்டுக்கிட்டு உங்கள் அப்பா குலதெய்வத்தை மறந்துட்டு வந்துட்டார், நீ நாசமாக போயிட்டுன்னு சொன்னால் அது நல்லாவா இருக்குது?
ஹர்ட் ஆகிடும்.
அது வேணாம். அது வந்து என்னன்னா ஒன்றும் செய்யலாம். ஒருவேளை உங்கள் உங்கள் ஊருக்கு போய் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம். ஏன்னா மொத்தமே ஒரு நாலஞ்சு தெய்வம் தான் இருக்க போகுது. ஒரு கோயில், ஒரு ஊருக்குள்ளே போனீங்கன்னா எத்தனை கோயில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு மூணு கோயில் ரெண்டு கோயில் தான் இருக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும். அந்த கிராமத்து கோயிலில் கும்பிடலாம். இல்லாட்டினா நான் உங்களுக்கு ஈஸி வழி சொல்லித்தரேன், அது மாதிரி கும்பிட்டுக்குங்க ஈஸியாக.
ம்
ஆனால் அது கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல நான் கேரண்டி கிடையாது. அதே மாதிரி கெட்டதும் கிடைக்க நடக்காது. ஒரு ஒரு த ஒரு கடவுளை கும்பிடாம விட்டால் கெட்டது நடக்கவே நடக்காது.
அந்த கடவுளை மறந்துட்டா கெட்டது நடக்கவே நடக்காது. நீங்கள் கடவுளை மறுப்பதும் கடவுளை ஏற்பதும் உங்களுக்கான தற்சுதந்திரம். இறைவன் அந்த அளவுக்கு சிறுது சிறுபிள்ளைத்தனமான ஆள் கிடையாது.
ம்
நீங்கள் கும்பிட்டா கூப்பிட்டு வச்சு கொஞ்சுறதுக்கும் கும்பிடாட்டினா உங்களை எதிர்த்து அடிக்கிறதுக்கும் இறைவன் சின்ன நம்ம நம்ம பக்கத்து வீட்டுக்காரனா அந்த ஆள் அப்படிலாம் இல்லை.
ம்
இறைவன்கிற ஒரு ஒரு பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதை போட்டு நீங்கள் நம்மளுடைய சில்லற புத்தியோட போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஆனால் இறைவனை கும்பிடணும் இல்லைன்னா நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு வழி இருக்கே தவிர கும்பிடாததுக்காக நீங்கள் குற்ற உணர்வுக்கு ஆளாக தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் தெய்வம் ஒன்றென்று உணர் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லிக்கிறார். ஒரே ஒரே தெய்வம் தான் இருக்குது, இதில் ஆயிரம் தெய்வங்கள் கிடையாது. அப்போ அவங்க அவங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி இது வந்து என்னன்னா தொழில்னு சொல்கிறாங்க.
ம்
ஓ இப்போ இப்போ ஒவ்வொரு தொழிலையும் இந்த இந்த உடம்புக்குள்ளே எத்தனை தொழில் இருக்குது, ஓ எத்தனை தொழில் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
இப்போ அப்படின்னா என்னென்ன தொழில் இருக்குது?
ஐயோ.
சுவாசம் உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கிறேன் இல்லைங்களா?
ம்
நான் பேசுகிறப்ப எனக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
பிரீதிங்.
பிரீத்திங் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பிரீத்திங் நடக்கும்போது ஆக்சிஜன் புரியுது, காலுக்கு எல்லாத்துக்கும் ரத்தம் போய்கிட்டே இருக்குது இல்லையா?
ஆ
அது டயத்துலேயே என்னுடைய மூளை சிந்திச்சுக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? எல்லா நரம்புகளும் சென்ஸ்லேயே இருக்குது. ஏதாச்சும் ஒரு கொசு கடிச்சுன்னா எனக்கு தெரியும்.
ம்
அப்போ இந்த உடம்புக்குள்ளே எத்தனை கோடியான வேலைகள் நடக்குது. இந்த வேலைகளை எல்லாத்தையுமே என்ன செய்கிறாங்கன்னா கடவுள்களாக பாவிக்கிறாங்க.
ம்
அது செய்யக்கூடிய வேலைகளுக்கு தகுந்தது போல் அதுக்கு ஒரு கருவிகளை கொடுத்து அந்த கடவுளுக்கான கருவிங்கிறது என்னன்னா அது செய்யக்கூடிய சித்துன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு பார்க்கக்கூடிய அறிவு இருக்குது அப்படின்னா பார்க்கறதுக்கான ஒரு சக்தியை ஒரு கடவுளுக்கு கொடுத்து அது பார்வை கடவுள்னு சொல்கிறாங்க. கேட்கறதுக்கான கடவுள் இருக்குன்னா அந்த கேட்கக்கூடிய சக்தி அந்த டூல்ஸை வந்து அந்த கடவுள் கொடுத்து அது கேட்கக்கூடிய கடவுள்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கும்பிட்றது மூலமாக என்னன்னா நம்மளுக்குள்ள இந்த சக்திகள்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குன்றதை நம்ம சக்தியை நம்மளே பெருமைப்படுத்திக்கிறதுக்கானே தவிர இது வெளியே கடவுள்களாக இருக்குன்னு நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. அப்போ ஒரு ஜாதகத்தில் குலதெய்வம் என்பது தொலைஞ்சுலாம் போகாது. நீங்கள் தொலைஞ்சு போயிட்டீங்கன்னு சொல்லுங்க, குலதெய்வம் எப்படி அது அங்கே தானே இருக்கும்.
ம்
நீங்கள் தொலைஞ்சு வேற ஊருக்கு வந்துட்டீங்க, அதுக்காக குற்ற உணர்வு தேவையில்லை. ஒருவேளை உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா அவங்கள வச்சு மூவ் பண்ணி பாருங்க. அதை விட பெஸ்ட்டு நீங்கள் போய் நேரடியாக செஞ்சே ஆகணுன்ற அவசியம் இல்லை. உங்களுடைய ஊரில் நாலு கோயில் இருக்கா, நாலு கோயிலுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருங்களேன் அன்னதானத்துக்கு, பிரச்சனை முடிஞ்சு இல்லையா?
ம் ஆமா.
உங்கள் ஊருக்கு போகிறீங்க, பத்து கோயில் இருக்குது சார், பரவாயில்ல, பத்து கோயிலுக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபா வருஷத்துக்கு அன்னதானத்துக்கு கொடுங்களேன், எல்லா குலதெய்வங்களும் உங்களுக்கு காப்பாற்ற ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
ம் கரெக்ட்.
அப்போ நீங்கள் ஏன் சுருக்கிக்கிட்டே இருக்கிறீங்க உங்களுடைய சிந்தனையை? ஒரு ஜோசிகாரனுடைய சிந்தனை எவ்வளோ சுருங்கி இருக்குது அப்படின்றத அந்த அளவுக்கு நீங்களும் சுருக்கிறீங்க. நிறைய பேருக்கு சொல்லுவேன், ஒரு ஜோசிகாரர்கிட்ட போயிட்டு அவருடைய சிந்தனை, அப்போ வெள்ளத்தனைய மலர் நீட்டம்ன்றது மாதிரி ஜோசியரனுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி தான். அப்போ ஒரு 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 மாதிரி ஒரு டம்பான ஒரு ஃபீல்டில் எப்பயுமே மாய மந்திரங்கள் தந்திரங்கள் அப்படின்னு நினச்சி இருக்கக்கூடிய ஜோசிகாரர்கிட்ட எல்லாத்துலேயும் ஒரு இருபது முப்பது ரூபா கிடைச்சா போதும், வந்தால் டீ வாங்கி கொடுப்பான்ற ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு ஒரு வீடு கட்டணும், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் சொன்னீங்கன்னா அவருக்கு அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும்?
ம்
டப்புன்னு உங்களுக்கு ஒரு தோஷம் இருக்குது, ஒரு பரிகாரம் செய்யலாம், ஒரு சேவல் வாங்கி கொடுங்க, ஒரு ஆடு வாங்கி கொடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்த நாள் ஒரு பிரியாணிக்கு தான் ஆசை இருக்கும். அந்த ஜோசிக்காரன்ட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா இப்படி தான் பரிகாரம் சொல்லுவான். அப்போ அது மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட போய் அட்வைஸ் கேளுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு ஜாதகத்தில் குலதெய்வம் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் உங்களுடைய மூதாதையர்கள், ஏன்னா ஒரு ஜாதகம் என்பது உங்களுடைய உங்களுடைய ஜீன், உங்களுடைய ஜீனில் என்ன மாதிரி ஆளுகளை என்ன மாதிரி பேரில் இருக்கக்கூடிய கடவுள்களை உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க அல்லது நீங்கள் வழிபடுவீங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான கிரக நிலைகள் இருக்குது.
ம் ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் மணிகண்டன், ஐயப்பன், ஐயனார் அப்படிங்கக்கூடிய கடவுள்களை உங்கள் குடும்பத்தில் வழிபட்டிருப்பாங்க.
ம்.
புதன் வக்ரமோ புதன் பரிவர்த்தனையோ புதன் விளிம்போ இருந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை அல்லது பெண் தெய்வத்தை, பெண் தெய்வத்திலையும் க கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க, பால அம்பிகை, பேச்சியம்மன், பச்சையம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா உங்கள் குடும்பத்திலேயே யாராச்சும் தவறி இருப்பாங்க, எங்கேயாச்சும் விழுந்து சின்ன வயசுல, இல்லைன்னா கர்ப்பமாக இருக்கும்போது த தவறி இருப்பாங்க.
ம்.
அவங்கள வழிபடக்கூடிய மரபுல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமோ சுக்கிரன் பரிவர்த்தனையோ சுக்கிரன் விளிம்போ சந்திரன் பரிவர்த்தனையோ சந்திரன் விளிம்போ அல்லது சந்திரன் சுக்கிரன் இணைவோ இருந்துச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வம் தான்.
ம். ம்.
ஒரு அம்மனை வழிபடுறீங்க, அந்த அம்மன் வந்து ஒரு ஒரு ஆற்றங்கரையோரமோ அல்லது ஒரு வயலோரமோ இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்துட்டா முனி, கருப்பு, ரொம்ப ஒரு மாதிரி டார்க்கான ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஒரு கடவுள் வழிபாடு இருக்குது. ஆனால் வந்து இதில் பெண் தெய்வங்கள் எல்லாருக்குமே, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருக்குமே பெண் தெய்வங்கள் தான் குலதெய்வமாக வருது. சார் இல்லை சார் கருப்பு சாமி குலதெய்வம், கருப்பு சாமி காவல் தெய்வமாக வரும் உங்களுக்கு.
ம்.
அப்போ காவல் தெய்வங்கள் ஆண் தெய்வங்களாகவும் குலதெய்வங்கள் பெண் தெய்வங்களாகவும் இந்த புதன் வலுத்தவங்களுக்கு கன்னி தெய்வங்கள் வருது.
பெண் தெய்வம்.
சார் இதெல்லாம் எனக்கு ஜாதகத்தில் இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல சார், நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் ஒருத்தர் சொல்லிக்கிறாரு பேச்சியம்மனை தான் வழிபட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு, ஆனால் பேச்சியம்மன் இல்லைங்கிறாங்க.
ம்.
அப்போ நான் என்ன சார் செய்யறது அப்படின்னா அவங்க ஜாதகத்தை திருப்பி எடுங்க.
ம்.
சுக்கிரனும் புதனும் இணைந்திருந்தால் உங்களுக்கு வெங்கடாஜலபதி பெருமாளை தான் உங்கள் குடும்பம் கொஞ்ச நாளாக கும்பிட்டுக்கிட்டு வருது. செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தா முருகனை தான் உங்கள் குடும்பம் கொஞ்ச நாளாக கும்பிட்டுக்கிட்டு வருது. அதையே நிம்மதியாக கும்பிடுங்க, அதுவே எல்லா இடத்தையும் போய் சேர்த்துணுன்ற மாதிரி தான். அப்போ வந்து என்னன்னா நான் சொல்கிறது திருப்பியும் சொல்கிறேன், குலதெய்வத்தை கும்பிட்டு இந்த நான் சொல்லக்கூடிய குலதெய்வத்தெல்லாம் தேடி பிடிச்சி என் ஜாதகத்தில் சார் சந்திரனும் சுக்கிரனும் இருக்கு, நீ சொன்ன மாதிரி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெற்கு பக்கமாக ஒரு தெற்கு அல்லது கிழக்குல பதினாறு கிலோமீட்டரில் ஒரு கோயில் இருக்குது சார், அது வந்து அம்மன் தான், அது எங்கள் குலதெய்வம்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் வந்து எங்கள் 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 வகையறாக்கள் அங்கே போகிறது இல்லை, எல்லாமே வெளியே வந்துட்டோம், ஏன்னா நாங்கள் பர்மா போயிட்டோம், சிங்கப்பூர் போயிட்டோம், மலேசியா போயிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாயிருமா சார் பிரச்சனையெல்லாம் கேட்டிங்கன்னா அது அது உங்கள் ஜாதகப்படி தான். என் ஜாதகத்தில் எதுவுமே இல்லாத போது நான் ஒரு கோயிலுக்கு போய் நாங்கள் இப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும்? அப்போ உங்களுக்கு விதிச்சது உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய மனம் மனம் திருப்தியாகவும் மனம் முழுமையடையவும் மனம் நிறைவடைகிறதுக்காக நான் ஒரு ஏதோ ஒரு எனது மூதாதையர்களையும் எனது மரபுகளையும் மதிக்கக்கூடிய நிலையில இருக்கிறேன், அதுல ஒரு திருப்தி அடைகிறேன் அப்படிங்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு இருந்தால் அந்த திருப்தி உங்களுக்கு கிடைக்கும் அங்கே போனால். அவ்வளோதானே தவிர குலதெய்வத்தை கும்பிட்டா மட்டும் கோடீஸ்வரன் ஆகும்னு சொல்லி அலைஞ்சிங்கன்னா அதுக்கு அதுக்கு இன்னும் இப்போ அப்போ தான் குலதெய்வம் உக்கிரமாகி உங்களை கண்டம் பண்ணி விட்டுரும். சரிங்களா? எனவே ஒரு ஜாதகத்தில் இந்த இந்த கிரகங்கள் நான் சொன்ன நாலு கிரகங்கள் இருந்தால் அது நாலு தன்மைகள் இருக்கும்.
Super sir.
இதை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு குலதெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் திருப்பி இந்த வீடியோ கேளுங்க. எனக்கிட்ட நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ திருப்பி திருப்பி கேளுங்க, உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.